Hi hello, welcome to my channel. இப்போ நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் இட்லிக்கு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். 2 நிமிஷத்தில் இட்லிக்கு தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இதை
கொஞ்சோண்டு சிறும்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 150 கிராம் சிறும்பருப்பு, 2 தக்காளி, 2 வெங்காயம், 5 பச்சை மிளகாய், பூண்டு, உப்பு, மஞ்சத்தூளையும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் போட்டு இதை நல்லா வேக வச்சுருவோம். 3 விசில் வர அளவுக்கு வேக வைக்கணும். 3 விசில் வந்தாலே போதும். நான் இதுக்கு 1/2 லிட்டரு தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கர் மூடி போட்டு மூடிடுவோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கரண்டி வச்சு இப்படி நல்லா கடைஞ்சிக்கிட்டாலே போதும். இது நல்லா மசிஞ்சிரும். இப்போ நம்ம இதை தாளிச்சிட வேண்டியது தான். ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் சாம்பார், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுப்போம். கொஞ்சோண்டு சீரகம், கருவேப்பிலை போட்டுப்போம். இப்போ நம்ம கொத்தமல்லியும் காஞ்ச மிளகாயும் போட்டுப்போம்.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு களைஞ்சி வச்சுருக்கிற பருப்பில் இதை எடுத்து கொட்டி கிளறி விட்டுட வேண்டியது தான். இப்போ நமக்கு இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை இட்லியோடு சாப்பிட்லாம், தோசைக்கும் இதை வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.